உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த கல்லு தாங்க பார்க்க போறோம். இது வந்து என்னன்னா இடிகல்லுங்க. இடிக்கல் வந்து பழைய கல்லு. இது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கல்லு. இதோட பாதியோட இதோட குழவி வந்து பாதி உடஞ்சிருச்சுங்க. அதனால வந்து என்ன பண்ணிட்டேன்னா, இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. வந்து பார்த்துட்டு இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இதை எடுத்துட்டு தனியா குழவி கேட்டா தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த கல்லோட வாங்கியிருக்காங்க. இது வாங் இது வாங்கும்போது நூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப பாருங்க, நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த கல்லு நல்லா இருக்குங்க. பாருங்க எவ்வளவு டெப்த் இருக்கு பாருங்க, நல்லா ஆழமா இருக்குங்க. இஞ்சி பூண்டு க பிரியாணிக்கெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடிக்கிறதுக்கெல்லாம் இதை வச்சுக்கலாம். இது நான்வெஜ் செய்ய நான்வெஜ்ஜுக்கு இதை எடுத்துக்கலாம். இந்த கல்லு பூண்டு வாசனை எல்லாம் இல்லாம இருக்கும். நம்ம டீக்கு இடிக்கும் போது இந்த கல்லை வச்சுக்கலாம்னு ஒரு ஐடியால இருக்காங்க. இதை வெறும் இஞ்சி மட்டும் போட்டு இஞ்சி அப்புறம் வந்து தனியாலாம் போட்டு இடிச்சா இது வச்சுக்கலாம். இது வந்து வெஜ்ஜுக்கும் இது வந்து நான்வெஜ்ஜுக்கும் பூண்டு சேர்க்காம வச்சுக்கலாம்னு பாக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.